மகா சிவராத்திரியில் இதை நிச்சயம் செய்யுங்கள். மகா சிவராத்திரியில் எதையும் செய்ய முடியாதவர்கள் லிங்கோத்பவர் காலமான இரவு பதினோரு முப்பத்தைந்து முதல் பன்னிரண்டு வரையிலான இந்த மிக முக்கியமான அரை மணி நேரத்தில் சிவனாருக்கு உகந்த மூன்று இலைகள் கொண்ட வில்வ இலை சார்த்தி சிவநாமத்தை ஜெபித்து வழிபட இதுவரை நிறைவேறாத கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும்.
கோட்டி அகில பரிபாலனா பூரணா ஜகத்காரணா சத்யதேவ தேவ பிரியா வேத வேதார்த்த சாரா யஜ்ஞ யஜ்ஞோமயா நிശ്ചலா துஷ்ட நிகிரஹ சப்தலோக சம்ரக்ஷணா சோம சூரிய அக்னிலோச்சனா ஸ்வேத ரிஷப வாகனா.